இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து பாரதியோட வீட்டிலே வந்து தங்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதுவும் நிரந்தரமாக வந்து தங்கிட்டார் பாரதி கூட. அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம ஆதி வந்து மித்ராவோட ஆளுகளை வந்து அடித்து ஜெயிலில் வந்து போடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல போலீஸ் எல்லாருமே இருக்காங்க. அத்தனை பேர் இருந்தும் அந்த ரவுடிங்க வந்து பாரதியை வந்து அந்த இடத்துல மிரட்டுறாங்க. ஏய் என்னடி என்னைய வந்து உள்ளே பிடிச்சு கொடுத்துட்டு நீ வந்து சந்தோஷமாக வெளியில் இருந்துருவியா? நான் வெளியில் வந்தவனையும் உன்னை போட்டு தள்ளாமல் விடமாட்டேன். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் பெரிய நெட்வொர்க்கு, எங்களுக்கு பின்னாடி பெரிய ஆளுகள்லாம் இருக்காங்க. நான் யாருன்னு தெரியாமல் என்கிட்ட வந்து நீ மோதிட்ட, நீ வெளியே இருந்தாலும் நான் உள்ளே இருந்தாலும் பரவாயில்ல, என்னோடய ஆளுகளை வச்சு உன்னைய வெளியில் வச்சே முடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல பயங்கரமாக வந்து சவால் விடுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து ஆதி வந்து பார்த்துட்டு, டேய் உன்னால் எதுவுமே பண்ண முடியாது, முடிஞ்சதை பார்த்துக்கோடா, நான் வந்து பாரதி கூட இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்கிறாங்க. போலீஸ்காரங்கிட்டே சொல்லிடுறாங்க, பாருங்கள் சார் இவங்க உள்ளே இருந்தாலும் இப்படி மிரட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீங்கள் போங்க சார் நான் பார்த்துக்கிறேன், அவங்கள வெளியில் வராத மாதிரி பண்ணி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்களும் சொல்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துடுறாங்க. வெளியில் வந்தோடனே பாரதி வந்து ஆதிக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. சாரி ஆதி, மன்னிச்சிருங்க, என்னால் தான் உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை, என்னால் தான் நீங்கள் வந்து இப்படி ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்காங்க. அட விடுங்க பாரதி, நான் தான் உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும், ஏன்னா இந்த பிரச்சனைக்கு காரணமே நான் தான், என்னால் தான் இந்த பிரச்சனை வந்துச்சுன்னு நான் நினைக்கிறேன். அதனால் வந்து நீங்கள் என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது, நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும், அதை முதல் அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வாங்க வீட்டில் கொண்டு போய் உங்களை விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆதி வந்து பாரதியை வந்து வீட்டில் அப்படியே கூப்பிட்டு வராங்க. வீட்டில் கொண்டு வந்து விட்டுறாங்க. விட்டுட்டு சரி பாரதி பார்த்துருங்க, கேர்ஃபுல்லாக இருங்க சரியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆ நீங்களும் பார்த்து போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வீட்டில் வந்து லட்சுமி பாட்டி எல்லாருமே வந்து ரொம்ப thanks ஆதி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா எனக்கு எதுக்குமா thanks, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நீங்கள் பாரதியை மட்டும் கொஞ்சம் நல்லபடியாக பார்த்துக்கோங்க, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போயிடுறாங்க. இங்கிட்டு பாரதி எல்லாருமே வீட்டில் இருக்காங்க. வீட்டில் வந்து ஆதி போய் யோசிச்சுக்கிட்டே இருக்கார் இந்த பிரச்சனையை பற்றி. அந்த ரவுடிங்க பேசுனதே அவரோட மைண்டுக்குள்ளே வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த ரவுடிங்க வந்து சொன்னாங்கல்ல, பாரதி உன்னை சும்மா விட மாட்டேன், நான் உள்ளே இருந்தாலும் வெளியில் இருக்கிற என்னோட ஆளுகளை வச்சு உன்னோட கதையை முடிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்கெல்லாம் சொன்னாங்கல்ல, அதெல்லாம் வந்து ஆதியோட மனசில் ஆழமாக பதிஞ்சு அடிக்கடி வந்துட்டு போகிற மாதிரியே காட்டிக்கிட்டு இருக்காங்க. நைட் ஆயிடுது. திடீர்னு வந்து ஆதி எந்திரிச்சு கார் எடுத்துகிட்டு பாரதியோட வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்தவொடனே காலிங் பெல் அடித்து எல்லாத்தையும் எழுப்பி வெளியில் கூப்பிடுறாங்க. எல்லாருமே வெளியில் வந்தோடனே, என்ன ஆதி இந்த நேரத்தில் வந்து கதவை தட்டுறீங்க, எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல பாரதி வந்து கேட்காங்க. இல்லை பாரதி, நான் வந்து இந்த வீட்டிலே தங்கலான்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டேன், இனிமேல் இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆதி வந்து சொல்கிறாங்க. என்ன பாரதி சொல்கிறீங்க சார், என்ன ஆதி சொல்கிறீங்க, இங்கே வந்து தங்குனீங்க, இங்கே வந்து தங்க போகிறீங்களா, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, என்ன பாரதி மறந்துட்டீங்களா, போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு என்ன நடந்துச்சு, அந்த ரவுடி என்ன சொன்னான் தெரியுமா, யோசிச்சு பாருங்க கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பாரதி வந்து யோசிச்சு பார்க்காங்க. யோசிச்சு பார்த்தோன்னே அவங்களுக்கும் அது வருது, நான் வெளி நான் உள்ளே இருந்தாலும் வெளியில் இருக்கிற என்னோட ஆளுங்க உன்னையும் சும்மா விட மாட்டாங்க, உன் கதையும் முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி சொன்னால அது வந்து பாரதிக்கு ஞாபகம் வருது. இப்போ ஞாபகம் வந்துருச்சா பாரதி, எதுக்கு நான் இங்கே வந்தேன்னு சொல்லிட்டு அந்த ரவுடிங்க வந்து ரொம்ப டேஞ்சரான ஆளாக இருக்காங்க. அவங்க வந்து உள்ளே இருந்தாலும் வெளியில் அவங்களோட ஆளுகளை வச்சு உங்களுக்கோ நம்ம குடும்பத்துக்கோ எதுவும் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால தான் நான் அங்கேருந்து கிளம்பி இங்கே வந்துட்டேன். இனிமேல் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு சப்போர்ட்டாக உங்களுக்கு வந்து பக்கபலமாக நான் தான் இருக்க போகிறேன், இங்கேயே தங்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதை கேட்ட உடனேயுமே பார்த்துக்கிட்டோம்னா நம்ம பாரதிக்கு வந்து பயங்கரமான சந்தோஷமாயிருது. என்னடா ஆதி வந்து நம்ம கூட சந் நம்ம கூட தங்க போகிறாரு, அது மட்டும் இல்லாமல் நமக்கு பாதுகாப்பாக இருக்க போகிறேன்னு சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அவங்க பயங்கரமாக சந்தோஷப்படுற மாதிரி காட்டுறாங்க. சரி வா தம்பி உள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பாட்டி லட்சுமி எல்லாம் உள்ளே கூட்டு போகிறாங்க. உள்ளே கூட்டு போனோடனே அந்த இடத்துல வந்து ஆதித்யா வந்து ஐ அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து நீங்கள் எங்கே தூங்க போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே நான் கொஞ்சம் நேரம் இந்த குழந்தையோட விளாண்டுட்டு தூங்கிடுறேன் பாரதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு காலில் வந்து அவங்கள விட்டுட்டு எல்லாருமே தூங்கிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா நம்ம தமிழ், அதுக்கடுத்து ஆதித்யா, நம்ம ஆதி எல்லாருமே வந்து ஜாலியாக பேசி விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஆதியோட மடியிலே படுத்து ரெண்டு பேருமே தூங்கிடுறாங்க. ஆதி வந்து சோஃபாக்கு நடுவில் வந்து உட்காந்து தூங்கிட்டு இருக்காரு. அவங்க ரெண்டு பேருமே இவங்க கால்லையும் சாஞ்சு அப்படியே தூங்குற மாதிரி தான் காட்டுறாங்க. இடையில வந்து பாரதி வந்து தற்செயலாக எந்திரிச்சு வந்து பார்க்காங்க. பார்த்தா அவங்க வந்து குடும்பமாக தூங்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து பயங்கரமான சந்தோஷமாயிருது. சார் இப்படி இப்படி தானே நம்ம வாழ்கிறதுக்கு வந்து ஆசைப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை நினச்சி ஃபீல் பண்ணி அந்த இடத்துல கண்ணீர் விட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.